ஆரோக்கியம் இருக்கு கூறும் வசனகாரம். ஆரோக்கியம் இருக்கு கூறும் வசனகாரம். சீராக்கண
இந்த ஆட்டம் மட்டும்னா
மணித்திரப்பாராய் தமிழ் தேவர்கள் போற்றும் மணித்திரப்பாராய். நீர்வளம், நிலவளம், குடிவளம், குடிநாடு ஆரோக்கியாபுரி.
ஐயா, வணக்கம் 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 ஐயா.
வாழ்க வளம் திரும்பி. ஆமா, இது எதனால் தெரியுமா?
இதுதான் ஆரோக்கிய வழி.
ஆரோக்கியாபுரி.
ஆமா.
இது ஆளக்கூடிய என் பேரு தெரியுமா?
மன்மதன்.
மன்மதன் அல்லது காமன் அல்லது தென்றல் ஏறியவன்.
ஆமா. ஆமா. ஆமா.
நான் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது.
கிடையாது.
எப்படி நான் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது.
இந்த உலகமே கிடையாது. எல்லாம் யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, ரதி மன்மன் ரதி மன்மதன் தான் அவங்கள தான் சொல்லுவாங்க.
ஏ மரம், ஆமா, மரம், செடி, கொடி, ஏ மனிதர்கள் அனைவரும் ஒன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய காம பானத்தினால் தான்.
சரி.
இருந்தாலும் என்ன சத்தம் கேட்கிறது?
நாராயண
நாராயண நாராயண. தேவகியின் மைந்தனாக அவன் குறைந்ததிலே பாலனாக பிறந்தவன். நாராயணம். தேவகியின் மைந்தனாக வந்தவன், அவன் குறைந்ததிலே பாலனாக பிறந்தவன். அவன் அருள்ராமனாம் என் புகழ்வாமனாம், அவன் அருள்ராமனாம் என் புகழ்வாமனாம். இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயண. கண்ணனே தெய்வம் என்று போற்றுவோம், அருளே தெய்வம் என்று அவன் அருள்வாமனா என் புகழ்வாமனா, அவன் அருள்வாமனா என் புகழ்வாமனா. இந்த ஏழைகளை காத்திடுவாய் நாராயணா. ஆரோக்கியாபுரி வந்துட்டோம். தென்றல் தேரேறி காமன் மன்மதன் அழகிலே 30 லட்சம் பொருந்தியவர். அப்படிப்பட்ட ராஜனை பார்க்க வேண்டும். அவனை பார்த்துதான் அந்த காரியத்தை நல்லா செய்த மாதிரி சொல்லணும். நாராயணம் நாராயணம்.
மழை நேரத்தில் எத்தனை கேட்கிறியா?
என்னடா
இந்த சாராயம் சாராயம் வாரியா?
ஏண்டா சாராயம் சாராயம் தான் வரேன்.
வேற என்ன தத்துன்னு நாராயணம் நாராயணம்.
நாராயணம் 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 சாராயம் சாராயம் சாராயம்.
அது கிடையாது.
அவிஷ்டு அவிஷ்டு அவிஷ்டு.
அதே +2.
என்ன +2?
அபிஷ்டு கிடையாது, அதே +2.
ஓ, +2 படித்தவரா?
நீங்க யாரு?
நான் தெரியவில்லை.
தெரியும்.
கையிலே கையிலே கட்டை, கழுத்திலே கொட்டை, திருநாம பட்டை.
கையிலே கட்டை, கழுத்திலே கொட்டை, நெத்தியிலே திருநாம பட்டை, மேல இந்த சட்டை, அணிந்திருப்பது காவி பட்டை.
உண்மைதான்டா.
நீ ஒரு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆமாண்டா. ஆமாண்டா.
ஆமா, அது உண்மைதான். என்ன என்ன என்ன?
கல்யாணம் ஒரு பொட்டையா?
அப்புறம் என்ன?
யார பொட்டை? அறிவு கிட்டடி.
நாங்களாம் மீச வச்சு ஆம்பளை சிங்கம்ல.
ஓ, மீசை வைத்தா ஆம்பளை சிங்கம்.
சிங்கம்.
மீசை இல்லைன்னா
பொட்டை.
அப்ப மீசை இல்லாம பொட்டையாடா?
யாரு?
எது அறிவட்ட முண்டம்.
நாங்க புள்ள பத்து, நீ புள்ள பத்துக்கிறியா?
நோக்கு அறிவு இருக்காடா?
என்ன என்ன?
நோக்கு அறிவு இருக்காங்க.
நான் புள்ள பத்துறேன், நீ புள்ள பத்துக்கிறியா?
நீ புள்ள பெற்றிருக்கிற. மீசை உள்ளவன் புள்ள பெற்றுட்டா ஆம்பளை. மீசை தான் புள்ள வைக்க மாட்டானா? ஏய், மீசை வைத்தது எவனும் ஆண்வன் கிடையாது, மீசையில எவனும் பொட்டையும் கிடையாது. புரியுதா? அவரை விதிப்படி இறைவன் படைப்பின்படி உருவாவதான் ஒவ்வொரு ஜீவன்.
சரி, அதை விடு.
அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
நீ யாரு?
அப்ப தெரியுமாடா? சொல்லியவாறு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி.
ஆமாண்டா, பிரம்மாவின் புத்திரன்.
இந்த ஒரு ஆசை.
பிரம்மாவின் புத்திரன்.
ஓ, பிரம்மாவுடைய புதல்வர்.
ஆமாண்டா.
உங்க பேரு?
நாரத மகாமுனிவர்.
இங்க வர காரணம்?
நான் மன்னரை பார்க்கிறேன், மன்மதனை.
அப்படியா?
நான் வந்துட்டு தவிர்க்கிறேன்.
ஐயா, உங்களை பார்ப்பதற்காக நாரத மகரிஷி வந்திருக்காங்க.
நாரத மகாமுனிவர் உள்ளே வர சொல் பார்க்கலாம்.
ஆமா ஐயா, உங்களுக்கு வரும்படி உத்தரவு.
நாராயணம். ஆஹா, மன்மதா, வாழ்க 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 வாழ்க.
என்றும் இல்லாமல் என் நாடு ஆரோக்கியம் இருந்திருக்கீர்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க. மன்மதன். வாழ்க வாழ்க. ஆஹா,
இந்த ஆரோக்கியத்தை ஆளக்கூடிய இந்த காமன் மன்மதன் என்று தங்கள் பாதாள விட்டத்தில் வருகின்றேன்.
வாழ்க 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 வாழ்க.
என்றும் இல்லாமல் அந்த காரணம் என்ன?
ஒரு காரியத்தை நோக்கி வந்திருக்கின்றேன்.
என்னது?
காரியமா?
ஒரு காரியத்தை நோக்கி வந்திருக்கின்றேன்.
காரியம் காரியம் எட்டாம் தேதியா?
யாரு காரியம்?
என்ன காரியம்டா?
என்னங்க காரியம்?
நான் சொல்ற கருவ காரியமா சொல்றேன்.
இந்த வாயில வரத்தை போட்டு அப்படின்னு அதுதான் சொல்றது.
ஒரு நற்காரியம், நல்ல காரியம்,
நற்காரின்னு முதல்ல சொல்லணும், காரியம் சொல்லணும்.
சுபகாரியம்
சுபகாரியமா? சரி, ஒரு சுபகாரியத்தை நோக்கி வந்து அது உன்னால் தான் ஆக வேண்டும்.
சொல்லணும். என்ன என்னால முடியுமா?
மன்மதாமா, 30 எல்லாம் தீர்க்க முடியாத ஒரு குறையை நீதான் தீர்த்து தேவரையெல்லாம் காப்பாற்ற வேண்டும்.
என்ன வைக்கிறீர்கள்? குறையை
இப்போது தேவரையெல்லாம் காப்பாற்றும் பொறுப்பு உன்னுடையதாகிவிட்டது.
அனைத்து தேவதையும் என்னிடத்திலேயா சொல்வது புரியவில்லை ஒன்றும்.
ஏன் தெரியுமா? ஆயிரம் ஆயிரம் மகன் நடக்கூடிய சூரபத்மன் கைலைமலை வாசன் ஈசன் என் தாத்தாவிடம் கடும் தவம் புரிந்தான்.
சூரபத்மன். ஓஹோ,
அவன் கேட்டவன் ஒரு சிரம் படைத்த ஆடவர் முதல் ஐந்து முகம் படைத்த உங்களால் எனக்கு இரவா வர வேண்டும் என்று கேட்பான்.
ஆடவர் முதல் அப்படியா?
அப்படியே கொடுத்து விட்டார்.
சரி,
அந்த வரத்தை வாங்கிக் கொண்டு தேவர்கள் அடித்து இம்சித்து சிறைப்படுத்தி விட்டான் சூரபத்மன்.
சூரபத்மன்
அவன் அழிய வேண்டும் என்றால் என்ன செய்வது? தாத்தாவை கேட்டேன். என் இடபாகத்தை விட்டு பிறந்து பார்வதேவி மலையத்துவரத்திற்கு மகனாக பிறந்து விட்டார். பார்வதிதேவி இடபாகத்தை கொடுத்தால்தான் ஆறு முகம் உள்ள ஒரு குழந்தையை படைக்க முடியும், அவனால் தான் அவன் இறக்க முடியும் தாத்தா சொல்லிட்டார்.
படைக்க முடியும். ஓஹோ,
அதனால சொல்லிட்டு நான் சந்தோஷமா போயிட்டோம்.
செல்லும் பொழுது
எங்களை அனுப்பிவிட்டு யோகத்திலே ஆழ்ந்து விட்டார். அனைத்து முடிவு, அதாவது பிள்ளைகளுக்கெல்லாம் அதாவது யோகா அபியாசம் கற்றுக் கொடுக்க ஜனகாதி முனிவருக்கெல்லாம் யோகா அபியாசம் கற்றுக் கல்லால மரத்துக்கிட்டே தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து விட்டார்.
அடடடட.
தவத்திலே வந்து விட்டான்.
அடடடட.
அவர் எப்போது எழுந்திருப்பது, எப்போது ஆறுமுகம் உள்ள குழந்தையை படைப்பது, எப்போது சூரபத்மன் அழிவது, அதற்காகத்தான் என்ன செய்வது தாத்தாவை பார்த்து உங்க அப்பா நாராயணன்
ஓ,
எங்க அப்பா நாராயண பார்த்துரு.
அவர் தான் சொன்னாரு, என் பிள்ளை மன்மதத்தை போனா கண்டிப்பா யோகத்தை கலைப்பான், ஈசன் எழுவார், கண்டிப்பா ஆறுமுகம் உள்ள பிள்ளையை படைப்பான் உங்க அப்பா சொன்னாரு.
என்னன்னு? ஆஹா,
உனக்கு
அதான் என் தாத்தா சொன்னாரு. அதனால உன்னை பார்க்க வந்தோம்.
இப்போது உனக்கு கலகம் எங்கும் கிடைக்கவில்லை என்று இப்ப என்னை தேடி வந்துக்கிற.
இங்க வந்திருக்கிறப்ப.
கலகத்தை நோக்கி வரவில்லை.
ஏன்னா நீ எங்கே கால் எடுத்து வைக்கிற அந்த நேரத்துல குட்டி வரும்.
ஆமா, அது தெரிஞ்ச காத்தானே
இப்ப ஆரோக்கியபுரி வேந்தன் இந்த மன்மதன் நல்லா இருப்பது உனக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
நாராயண் பார்த்தாயா, அனைத்து தேவர்களும் எல்லோரும் சிறைப்படுத்தி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஏனென்றால் சிவபெருமான் யார்?
மன்மதா
என்னுடைய மாமனார் இப்போ தவத்திலே அமர்ந்திருக்கின்றார்.
மாமா
அந்த தவத்தை கலைத்தால் நிச்சயமா ஒரு கோபம் வருமா வராதா?
கோபம் வராது, தவம் கலையும் அந்த மருவப்புள்ள வந்து நான் மன்மதன் என்று அன்பாக பேசுவார்.
கண்டிப்பா வரும்.
அன்பவே பேசுறா சரி, ஆபத்து வந்து விட்டால்
அது யாரு வந்து?
ஏன் ஆபத்துன்னு பயந்து போகின்றாய்? மாமனாரை எழுப்ப வேண்டும் நல்ல எண்ணத்தோடு செல்லப்பா, எல்லாம் நன்மையாகவே முடியும்.
சரி, யார் தலைக்கே தாமரை நினைத்து இப்ப என் தலைக்கு வந்துருத்து.
நான் சொல்லுகின்றேன். பிறகு என்ன?
தாம்பலம்.
சரி, இருந்தாலும் தேவர்குடி திருக்கிட்டு சென்று வா.
நீங்க புறப்படுங்க, நான் சொல்றேன்.
ஆகட்டும்.
சரி.
மன்மதா எங்க போற?
மயிரை புடுங்க போறாயா? ஐயா, நீ வா, அல்லத்துக்கு மேல. போகணும், எங்க போறோம்னா போன குட்டி பையன்.
ஏய், ஏய், ஏய்.
கேக்குற கேள்வி
போகும்போது
ஏன் இருக்கா? போகும்போது எங்க போறீங்க? கேக்குற. அவரு கேக்குற, அவரு போய் அடிக்கிறீங்க, என்ன அடிக்கிறா?
ஏண்டா
நானா சரி, நானும் மயிரை கொடுக்க போறேன். எனக்கு அதான் வேலை.
இல்லையா, அவர் கேக்குறாரு கேள்வி.
என்ன கேட்கிறேன்?
ஆமா, கேக்குற நான் தான் இழிச்சு வாயா.
ஏண்டா
கேக்குற மாதிரி புடுங்க, என் மாதிரி வந்து புடுங்க.
ஆமா,
ஏண்டா நீ ஒரு அபிஷ்டு, உனக்கு அறிவு இருக்கா?
என்ன அப்படி நீ எதுக்கு போகணும், எங்க போறேன்னு கேக்குற?
வாயம் மூடி சும்மா இருக்கும். காரணம் இருக்குடா.
அதான் உன்னை வச்சுக்கிட்டு பேசிக்கலாம் பாரு நாங்களாம்.
அட யாரா உனக்கு திருமணமாகி விட்டதா?
ஆமா, என் மனைவி நதி இருக்கின்றார்.
மனைவி இருக்கின்றார், ரதிதேவி இருக்கின்றார். அதாவது இன்றும் வரை சரி, பூலோகத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் திருமணமாகாத சின்ன பிள்ளைங்க, அதாவது ஒரு வயது முதல் திருமணமாகும் வரை பெற்ற தாய் தந்தையை பார்த்து, அம்மா நான் இவ்விடம் செல்கின்றேன், என்னை நல்லபடியா போயிட்டு வாங்க சொல்லுமான்னு அப்பா அம்மா கிட்ட விட வாங்கிட்டு போகணும்.
ம் ம் ஆ
அம்மா நான் போயிட்டு வரமா, நல்லபடியா போயிட்டு வாடா. அப்படி தாய் வழிகூட்டி அனுப்பி வைத்தால் சென்ற பிள்ளை நலமோடு வீடு திரும்புவான்.
ம் அதனால
புரியுதா? திருமணமாகிவிட்டால் ஒரு கணவனாகப்பட்டவன் மனைவியிடம், அம்மா நான் இவ்விடம் செல்கின்றேன், எனக்கு விடைதாமலம் கூட சொல்லுவான்.
ம்
சுவாமி நல்லபடியா போயிட்டு வாங்க, திருப்பி வாங்கன்னு மனைவி சொல்லி அனுப்பித்தால் அவன் நல்லபடியா போயிட்டு திரும்பி வருவான். புரியுதா?
அதனால
அதற்குத்தான் நீ தவத்தை கலைக்க போகிற யோகத்தை கலைக்க.
ஆமா.
அதனால நீ போய் வருவியோ வரமாட்டியோ? இல்ல இல்ல,
இது என்ன போய் வருவியோ?
ஏன்னா இந்த மழை நேரத்தில் அவருக்கு கொஞ்சம் சூடா கொஞ்சம் சூடு
ஒரு நல்லதை சொல்றேன்.
அது என்ன
நாரனை அடித்தால் சாபத்தை கொடுத்துடுவேன்.
யாயா உங்க சாதத்தை நாங்க சாப்பிடுவோம்.
நீ சொல்றதை கேள்றா, நான் நல்லதை சொல்றேன்டா. ஏன் தெரியுமா?
ஏன் போயிட்டு வருவியோ இல்ல
அதாவது
ம் போயிடுவியோ?
அப்படியே போவியோ?
உனக்கு மட்டும் இல்ல, இவனும் ஆகட்டும், இவன் கொண்டாடி சொல்லாம போனா இவனு போவானோ திரும்பி வருவானோ, உனக்கு அந்த கதி தான்.
ஓ சரிதான்.
நம்ம நம்ம போயிட்டா
ஆமாண்டா.
வாங்கி முடியும் ஒரு 5 லட்சம் காசிய நாங்கள் போயிட்டாக்கா.
என்னது அது இல்லடா, ஒரு முறைக்கு சொல்லுகின்றேன்.
ம் ஆ
அதனால உன் மனைவி ரயிலை பார்த்து, அம்மா ரதிதேவி, நான் இவ்விடம் செல்கின்றேன், நல்லபடியா போயிட்டு விடைதாமலம் வாங்கி சென்றால் நீ
ம் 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 ஆ
அப்படியா?
நலமோடு திரும்புவாய். அவள் வழிகூட்டி அனுப்பினாள்.
ஆ
சரி,
போயிட்டு வாருங்க சாமி அப்படி சொன்னா நீ போய் நல்லபடியா திரும்பி வருவ.
ஆ ம்
அப்படியா சென்று வாரு.
அதற்குத்தான் சொல்றேன்.
அது முதல்லயே சொல்லியிருந்தா இவ்வளவு தூரம் எதுக்கு?
சரிடா,
எதுக்கு
சரி நீங்க கிளம்புங்க.
நான் வந்த காரியம் முடிந்து விட்டது.
திரும்பி திரும்பி
இங்கே அடிதான்
என்னடா
கேளுங்க.
மரியாதை போயிடும்.
வந்த காரியம் வந்த காரியம் காரியம் எனக்கு காரியம் மறந்து என்னன்னா
வந்த காரியம் முடிஞ்சது, காரியம் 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 காட்டுக்கு வந்து எப்படியா
நான் என்ன மன்மதனுக்கு கருமாத்தி பண்றது வந்துடுறேன்னா, இவன் போறவன் செத்து போடுவான், இவனுக்கு கருமாதி வந்திருக்கேன்.
அவங்க திரும்பி திரும்பி திரும்ப
ஏண்டா வந்த நல்ல காரியம் முடிந்து விட்டது.
இதெல்லாம் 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 யாரால? இதெல்லாம் யாரால? இதெல்லாம் யாரால?
இப்போ உன்னால எங்க எங்க என்ன
நாராயணம் நாராயணம்
இப்போ
முருகன்
இப்போ என் ஆசை மனைவி ரதியை பார்க்க வேண்டும்.
ம் ம் சரி.
அதுதான் பார்க்கணும்.